அவங்களோட ஆக்டிவிட்டீஸே வந்து ஒரு மாரி சரியில்லாத மாரி இருக்கு.
சரியில்ல.
அ நாங்க வரம்போது, போகும்போதெல்லாம் முன்னாடி சொல்லிருவோம். அம்மாட்ட சொல்லிருவோம். அப்படிதான் இருக்கும். ஏதோ ஒரு தப்பு நடக்குது. யாரோ பிளாக்மெயில் பண்றாங்களா? ஏதாச்சும் ஒரு சீட்டிங்கோ ஏதோ ஒண்ணு நடக்குது. என்னன்னு சொல்லி தெரியலைங்க கொஞ்சம். ஏன்னா அம்மா தனியா இருக்கனால எங்களுக்கு பயமா இருக்கு. நெறைய டிரைவர் வருவாங்க. வீட்ல வேலை செய்றவங்க வருவாங்க. யாரோ ஏதோ பண்றாங்களோங்கிற மாரி பயமா இருக்கு. அம்மாட்ட கேட்டா, இல்ல அ ஜுவல்ஸ் எல்லாம் நெறைய மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல கொஞ்சம் வந்து திருட்டு போயிருச்சுன்னு சொல்லி பொய் சொன்னாங்க. ஏன் நீங்க போலீஸ் கேஸ் குடுக்கல? ஏன் எங்ககிட்ட சொல்லலன்னதுக்கு, இல்ல வேண்டாம். ஆ எப்படியும் இதாயிரும்னு சொல்லிட்டு அ கண்டுபிடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு.
சம்திங் தட்டி கழிச்சிருக்காங்க.
சரி நீங்க அப்ப எங்க எந்த யார்கிட்ட சொன்னீங்க இத பத்திங்கும்போது, நான் எந்த போலீஸ்லலாம் வந்து கம்ப்ளைண்ட் குடுக்கல. அ நானே கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி நெனச்சேன். வ வேலைக்கு வரவங்க அவங்கள்ட்டலாம் வந்து நான் ஒரு என்கொயரி பண்ணிட்டுருக்கேன். அப்படி சொல்றாங்க. அ சில ஜுவல்ஸ் எல்லாம் வந்து அ வித்துட்டேன் நானு. ஸோ அதெல்லாம் ஓல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வித்துட்டு நான் வேற வாங்குனேன் அப்படி சொல்லிட்டு சில ஜுவல்ஸ் காமிச்சாங்க. ஆனா வித்ததுக்கும் அவங்க வாங்குனதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தது ஒரு ஒரு கோடியா இருந்துச்சுன்னா, வாங்குனது வந்து ஒரு ஒரு டென் லேக்ஸ் அந்த மாரி தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
இப்படிதான் இருக்கு. ஸோ ஏதோ ஒண்ணு நடக்குது. அவங்க வந்து பொய் சொல்றாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது.
கிளீனா தெரியுது.
அதனால கொஞ்சம் என்ன பாருங்கன்னு சொல்லி தான் சொல்லி கேஸ் சொன்னாங்க. இந்த கேஸ் கேட்கும்போதே எனக்கு தல சுத்திருச்சு. ஏன்னா ஒரு பெத்த அம்மா பசங்கள ஏ ஏமாத்தணும்னு நெனைக்க மாட்டாங்க இல்லையா?
ஆ.